Hi friends, welcome to Anbudan sundari. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. இது எங்கே இருக்குன்னா, வாணியம்பாடி அடுத்து டோல்கேட் வரும் பாருங்கள், அது பக்கத்துலேயே தான், கொஞ்சம் கிட்டேயே தான் இருக்குது. எங்கள் ஊர் பக்கம்தான் அது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பார்த்துட்டு போங்க, ஆஞ்சநேயர் கோயில். சும்மா போயிருந்தோம் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு. அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த கோயிலுக்கு போனோடனே மனசுக்கும் நிறைவாக இருந்துச்சு. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது மன அமைதி கிடைக்கும். அதுபோல் தான் அங்கே போனோடனே ரொம்ப அமைதியாக நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரு விளக்கு ஏற்றி, அவருக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை, வேலை மேலே கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால சரி பிள்ளையாருக்கு விளக்கு போட்டு ஆஞ்சநேயருக்கும் விளக்கு போட்டு வந்தேன். நான் போட்டதெல்லாம் வீடியோ எடுக்கலை எங்கள் பையன். இது சும்மா எல்லாம் முடிச்சிட்டு பிறகு அவன் எடுக்கிறேன்ட்டு தற்செயலாக எடுத்த வீடியோ இது. தான் விளக்கு போட்டுட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு வந்தோம் நாங்கள். ரோட் சைடே தான் இருக்குது இந்த கோயில். பைபாஸில், அதாவது பெங்களூர் டு மெட்ராஸ் பைபாஸ் வழி தான் இது. வாணியம்பாடி டோல்கேட் பக்கம்தான், ரொம்ப கிட்ட தான். இந்த பக்கம் போனீங்கன்னா இந்த ஆஞ்சநேயரை வணங்கிட்டு போங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவர். வரவங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போவாங்க. நல்லா இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. அங்கே போய் உக்காந்துட்டோம்னா அவ்வளோ இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது நமக்கு. நான் விளக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன் முதல்லயே. எங்கள் வீட்டுக்காரர் பிள்ளையாருக்கு போடணுன்ட்டு சரி போட சொல்லி விட்டுது. அவரும் விளக்கு ஏற்றிட்டு அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு வந்த எங்கள் பையன்தான் ஏதாச்சும் எடுத்தான் வீடியோ. சரி அது உங்களுக்கு காட்டலாமேன்ட்டு தான் வீடியோ போட்டது பதிவு. பாருங்கள், துளசி இது கொடுத்தாங்க, அதுதான் கையில் கொடுத்தேன் நான். சரி ஒன்று போட்டு வாயில் மெல்றா அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு இந்த கோயிலுக்கு வந்த உடனே. எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி பிரசாதம் வேறு வெளியே கொடுத்துட்டு இருந்தார் ஒரு பெரியவர். சரி அதை வாங்கி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுன்னு இருந்தோம். அதுக்குள்ளேயே எங்கள் பையன் போயிட்டு உள்ளெல்லாம் ஒரு ரவுண்டு வீடியோ எடுத்துகிட்டு வரமான்ட்டு போனான். இப்போ ராமர் சீதா எல்லாம் இருக்கிறாங்க. வரவங்க அப்படி அப்படியே வணங்கிட்டு போயின்னுக்குறாங்க. சனிக்கிழமையில் போகிறது ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயருக்கு போய் விளக்கு போடுங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வந்து நம்ம தடைகளெல்லாம் தகர்த்தெறிஞ்சிடுவார். சனிக்கிழமைல மெயினாக போடணும் ஆஞ்சநேயருக்கு விளக்கு. நெய் விளக்கு போட சொன்னாங்க. என்னை கூட ரெண்டு நெய் விளக்கு வந்து போட சொன்னாங்க. அதனால நானும் வந்து ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை எங்கள் பையன். சரி சாமி கும்பிட்றதுலேயே மும்முரமாக இருக்குவோ, நம்ம வீடியோ வந்து அப்போதைக்கு எடுக்கலை. எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து வீடியோவே எடுத்தது. இது சும்மா எங்கள் பையன் போயிட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே எடுத்துகிட்டு வந்தது அந்த கோயில் சுற்றி.
பாருங்கள், இந்த பக்கமாக நீங்கள் போகிற வேலை ஏதாவது இருந்தால் அந்த பைபாஸ் வழியாக இந்த ரோட் சைடே தான், ரொம்ப தொலைவில் கூட இல்லை, ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது இந்த கோயில். அப்படியே நின்று வணங்கிட்டு போங்க, வேண்டிக்கிட்டு போங்க, ஏதாவது வேண்டுதல் நிறைவேறும். ஆஞ்சநேயர் தான் உள்ளே இருக்கிறாரு. அதுதான் கர்ப்பகிரகமே, அதுதான் அங்கே ஆஞ்சநேயர். ரொம்ப நாளாக போனோம் போனோம், நாங்கள் அங்கே பக்கமே தான் இருக்கிறோம். ஆனால் போனோம் போனோம்னு நினைக்கவும் போக முடியாது இருந்துச்சு. இப்போ தான் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது எங்களுக்கு. நாங்கள் போயிட்டு வந்தோம். போயிட்டு அங்கேயே உக்காந்துட்டோம். ரொம்ப நேரம் உக்காந்துட்டு மன நிறைவாக இருந்துச்சு எங்களுக்கு. பாருங்கள், அமைதியாக இருக்குது அந்த இடமே வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. பெரியவர் தான் பிரசாதம் வழங்கினுக்கிறாரு. சரி, அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்துட்டோம். அந்த பாருங்கள், மெயின் ரோட் பாருங்கள், அங்கே பாருங்கள் டோல்கேட் வந்து மேலே க்ரீன் கலரில் தெரிது பாருங்கள். அது கொஞ்சம் தள்ளி தான் டோல்கேட்டே இருக்குது. அந்த போர்டு தான் அது, பக்கமே தான் இது. இந்த பக்கம் போகிறவங்க கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க ஆஞ்சநேயரை. இங்கே வரலைன்னா கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையில் வந்து ஆஞ்சநேயர் வணங்குறது ரொம்ப நல்லதுன்றாங்க. அது போல் வணங்கி பாருங்கள், நல்லது நடக்கும். பிரசாதம் சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். எங்கள் பையனுக்கும் ஊட்டி விட்டோம். ஃபைனலாக வந்து அங்கே ஒரு நாய்க்குட்டி கூட இருந்துச்சு. நாய் கொஞ்சம் பெரிய நாய் தான். எங்கே போனாலும் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நாய் வந்து துணையாக வந்துடும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் நாய்க்குட்டி இருக்குது. எங்கள் கூடவே தான் ஒடியாந்துச்சு. அதுவும் ஒரு பெரிய கருப்பின்னு ஒன்று இருக்குது, அதுவும் கூடவே ஒடியாந்துச்சு. பிரிட்ஜு வெளியே ஒடியாந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துடுவோம், அது போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா இங்கேயும் கோயிலாண்டியும் ஒரு நாய் வந்து இருந்துச்சு. அதுக்கும் நாங்கள் பிரசாதம் போட்டோம், அதுவும் சாப்பிட்டுச்சு. எங்கே போனாலும் நாய்ங்க தான். நாய்ங்கன்னு சொல்கிறதே ஒரு மாதிரி இருக்குது. அது செல்ல பிராணிங்க தான், ரொம்ப பாசமாக இருக்கும் நம்மக்கிட்ட. நம்ம ஒரு வேளை சாப்பாடு போட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம நன்றி உள்ளதாக இருக்கிறதே வந்து மனிதர்களோட நாய்ங்க தான் நம்ம கூடவே கடைசி வரலையும் இருக்குங்க. நமக்கு ஐயோ, நீங்கள் வேணா நோட் பண்ணி பாருங்கள். நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம 2 நாள் சாப்பாடு போடலன்னா கூட ஆனால் அது நம்ம வாசப்படியிலே தான் இருக்கும். அது பட்னியாக கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஜீவன் வந்து நாய்ங்களை தான் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு தெருநாய்க்கெல்லாம் யாராவது ஒன்று ஒன்றாவது எடுத்து வளங்க, ரொம்ப நல்லது. அது பசியும் பட்னியுமாக தெருவில் இருக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்க்கும் போது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயரை வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.